Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2023 திருப்பதி சொர்க்கவாசல் திறப்பு. திருப்பதி போற பிளான்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பதிக்கு போக பிளான் பண்ணுங்க. திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவிலில் நாளைய தினம், அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி முதல் வருகிற ஜனவரி 1ஆம் தேதி வரை 10 தினங்கள் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் தரிசனம் நடைபெற உள்ளது. இதற்காக ஏற்கனவே ரூபாய் 300 கட்டண தரிசன டிக்கெட் வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் பக்த கோடிகளுக்கு 4 லட்சம் இலவச தரிசன டோக்கன்கள் வழங்க விரிவான ஏற்பாடுகளை தற்போது திருப்பதி தேவஸ்தானம் ஏற்பாடுகளை செய்துள்ளது. திருப்பதியில் 9 மையங்களில் 90 கவுண்டர்களில் 22 டிசம்பர், அதாவது இன்று மதியம் 2 மணி முதல் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் தரிசன டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது. இதன் காரணமாக நாளைய தினம் டிசம்பர் 23ஆம் தேதி முதல் திருப்பதியில் நேரடி இலவச தரிசனம் மற்றும் நேர ஒதுக்கீடு தரிசன டிக்கெட், அதாவது டைம் ஸ்லாட் தரிசன டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. 9 இடங்களில் வழங்கப்படும் வைகுண்ட ஏகாதசி தரிசன டிக்கெட் பெற்ற பக்த கோடிகள் மட்டுமே மலைக்கு செல்ல அனுமதிக்கப்பட உள்ளனர். இதற்காக மலை அடிவாரத்தில் கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பக்தர்களின் ஆதார் அட்டை மற்றும் தரிசன டோக்கன்களை சரிபார்த்து மட்டுமே மலைக்கு அனுப்பி வைப்பார்கள். 9 மையங்களிலும் தரிசன டோக்கன் தீரும் வரை பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். அந்த டோக்கன்களில் பக்த கோடிகள் தரிசனம் செய்ய வேண்டிய நாள், நேரம் போன்ற தகவல்கள் இடம்பெற்றிருக்கும். இதன் அடிப்படையில் பக்தர்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம். தமிழகத்தில் நாளை முதல் பெரும்பாலான பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு விடுமுறை விடப்படுகிறது. இதனால் பக்தர்கள் வழக்கத்தை விட கூடுதலாக திருப்பதிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டோக்கன்கள் உள்ள பக்தர்கள் மட்டுமே மலையேற அனுமதி உள்ளதால் கீழ் திருப்பதியில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் தேவஸ்தானம் தற்போது செய்து வருகின்றது. டோக்கன் வழங்கப்படும் மையங்களில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டுள்ளனர். இன்று வழக்கம் போல நேரடி இலவச தரிசனத்தில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இது இன்று மட்டுமே கடைசி. நாளை முதல் டோக்கன்கள் இல்லாத பக்தர்கள் திருமல திருப்பதிக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நேரடி இலவச தரிசனத்திற்கு பக்தர்கள் வர வேண்டாம் என்றும் திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் தற்போது தெரிவித்து வருகின்றனர். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி தரிசன டிக்கெட்டுகள் 9 மையங்களில் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. சென்னை மற்றும் வேலூர் வழியாக திருப்பதி செல்லும் பக்தர்கள் பஸ் நிலையம் எதிரே உள்ள சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் மற்றும் ரயில் நிலையம் அருகே உள்ள விஷ்ணு நிவாசம் ஆகிய இடங்களில் எளிதில் செல்ல முடியும். அந்த இடங்களில் கூடுதல் கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளதால் இந்த இடங்களில் உங்களுக்கான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். பஸ் நிலையம் அருகே உள்ள சீனிவாசம் காம்ப்ளெக்ஸில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது.
நடைபாதை பக்தர்கள் அலிபிரி நடைபாதை அடிவாரத்தில் தரிசன டோக்கன்களை பெறலாம். இந்த தகவல்களை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.